நிகழ்ச்சியினுடைய துவக்கமாக சிறுவர்களுக்கான இஸ்லாமிய பாடநூல். பொதுவாகவே மக்தபு மதர்சா தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம எல்லாம் மனப்பாடம் செஞ்சது எல்லாமே ஆரம்பத்தில் நம்ம எஸ்எல் குரான் படிக்கிறப்ப என்னெல்லாம் மனப்பாடம் பண்ணமோ, இந்த குரான் ஓதுறப்ப என்னெல்லாம் மனப்பாடம் பண்ணமோ அதுதான் இப்போ வரைக்கும் மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கிறோம். அதனால் இந்த ஆரம்பத்திலேயே நம்ம அடிப்படையான கல்விகளை கொடுத்தரணும் அப்படின்னு ஓட்டு ரொம்ப நாள் எனக்கு அதை பற்றிய சிந்தனை இருந்துச்சு. அதுக்காண்டி ஒரு புத்தகம் எழுதணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்குண்டான சூழல் இல்லாதனால என்னுடைய நண்பர்கள் பல நண்பர்கள்ட்ட இந்தந்த விஷயங்கள்லாம் வரணும் அப்படின்னு ஓட்டு பல டைம் பேசினேன். அதில் பல நண்பர்கள் என்னால் முடியாதுன்னு சொல்லி கடைசியாக என்னுடைய நண்பர் பஷீர் ஃபிர்தௌசி அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் நான் என்னெல்லாம் எய்ம் பண்ணணும் அதை சிறப்பான முறையில் அழகான முறையில் அப்படியே செஞ்சு தந்தாங்க. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அந்த நூலை வெளியிடுவதற்காக ஜனாப் SM Sheikh Mehboob MS MEd MPhil கல்வியாளர், முன்னாள் முதல்வர், இக்ரா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அருப்புக்கோட்டை. அந்த ஸ்கூலில் தான் அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டதுங்கிறது இக்ரா ஸ்கூல் தான். நான் வந்து அருப்புக்கோட்டையில் தக்குவானூர் பள்ளியில் இமாமாக இருந்தேன். இமாமத் பார்த்துட்டு தான் இருந்தேன். அங்கே இக்ராவில் வந்து ஹிஃபுல் உஸ்தாது தேவை அப்படின்னு ஆடு வருது. நான் ஹாஃபில் தான். ஆனாலும் ஆசிரியர் என்ற அந்த பெரிய பணி, குர்ஆனை மனப்பாடம் செய்கிறங்கிற அந்த பெரிய பணிக்கு உண்டான தகுதி நம்மகிட்ட இருக்கா அப்படின்னு ஓட்டு நான் வந்து அமைதியாக இருந்துட்டேன். வேண்டாம், இந்த இதுக்கெல்லாம் நமக்கு குவாலிஃபிகேஷன் இல்லை அப்படின்னு ஓட்டு நான் நினச்சது அப்படி தான். எனக்கு குவாலிஃபிகேஷன் இல்லை, வேண்டாம், நம்ம தொழு வைக்கிறோம், அமைதியாக அதை மட்டும் செய்வோன்னு. அங்கே என் நண்பர் யாசர் ஃபிர்தோசி அவர்கள், அல்லாஹ் அவர் மீது அருள் புரிவானாக, உஸ்தாது விளம்பரம் பார்த்தீங்களான்னு கேட்டாங்க. பார்த்தேன் உஸ்தாத், அதுக்குண்டான தகுதி எனக்கு இல்லை, அதனால் நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் அதை அட்டன் பண்ணுங்க, இன்டர்வியூ வாங்க அப்படின்னாங்க. இல்லை வேணாம், கண்டிப்பாக வரணுன்னாங்க. அல்லாஹ்வின் அருளால் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், செலக்ட் ஆனேன். அல்ஹம்துலில்லாஹ் அப்போதுலேருந்து இப்போது வரைக்கும் ஹிஃபுல் உஸ்தாதாக இருந்துகிட்ருக்கேன். அந்த ஹிஃபுல் அந்த பணியினுடைய அந்த ஸ்கூலில் பிரின்சிபாலாக இருந்தவங்க தான் ஷேக் மஹபூப் சார். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அந்த ஸ்கூலில் வந்து இக்ரா, அந்த ஸ்கூலை பொறுத்தளவுக்கு இஸ்லாமிக் எஜுகேஷனும் அந்த உலக கல்வி ரெண்டு சேர்ந்தது. அதில் பொதுவாகவே இந்த பிரின்சிபாலுக்கும் இந்த இஸ்லாமிக் சயின்ஸ் உள்ள ஆசிரியருக்கும் பெரிய பிரச்சனைகள்லாம் அப்பப்போ வரும். ஆனாலும் கூட நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப இணக்கமாக, அவங்களுக்கு நானும் அவங்களுக்கு எனக்கும் இணக்கமாக நடந்து கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அதனால தான் அந்த பிள்ளைங்க இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஹாஃபில்களாக வந்தாங்க. அவங்க இங்கே வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இப்போ அந்த நூல், முதல் நூலை இப்போது இன்ஷா அல்லாஹ் அவங்க வெளியிடுவாங்க.